வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம மிஸ்டர் மைட் மேஹ மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜியோங் இருக்கான்ல, அந்த நாலு ட்ரையல்ஸும் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் இதோட ரிவார்டை கிளைம் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த கார்ப்ஸ் பிளட் வேலியோட ட்ரெஷரிக்கு போயிருப்பான். சோ அங்க போய் அங்க இருக்கிற ஒரு புக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அவன் பாட்டுக்கு மெமரைஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். சோ இந்த நேரத்துல அவன் டிரான்ஸ்ல இருக்கும்போது இவனை தொடுறதுக்காக இயோ பிசுன் அப்படின்னு ஒருத்தன் வந்திருப்பான். இவன் பிளேட் கிங்கோட டிசிபிள். இவன் கூட அசோசியேஷன் லீடரோட தேர்ட் டிசிபிளும் வந்திருப்பாங்க. இந்த பொண்ணு அப்படியே நம்ம ப்ளூ ஸ்பிரிட் மாதிரியே இருக்கும். நம்ம ப்ளூ ஸ்பிரிட் சின்ன வயசுல இருந்திருந்தா எப்படி இருக்குமோ அப்படியே அச்சசலா இருக்கும். இதை பார்த்தோன்னே நம்ம ஜியோங்குக்கும் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். இப்ப இந்த யோ பிசுன் தன்னை கொல்ல வந்தான் அப்படின்னு சொல்லி அவங்களே பேசி மேனிபுலேட் பண்ணி அவங்க கிட்ட இருந்த ஐடென்டிட்டி டோக்கனையும் வாங்கிடுவான். சோ இதை வாங்கினதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற ரூமை கவனிப்பான். இந்த ரூம்குள்ள போகக்கூடாதுன்னு இந்த கார்ப்ஸ் பிளட் வேலி ட்ரெஷரியோட காட் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. இருந்தாலும் உள்ள என்னதான் இருக்குன்னு பாப்போம்னு சொல்லி உள்ள போய் பார்த்தா உள்ள ஒரே ஒரு சீல் மட்டும் தான் இருக்கும். அதாவது ஒரு ஒரு பாக்ஸ் இருக்கும். ஸோ அந்த பாக்ஸ்க்குள்ள ஒரு மான்ஸ்டரை சீல் பண்ணியிருப்பாங்க. அதுல இருந்து டெத் கீ ரிலீஸ் ஆகும். ஸோ அது நம்ம ஹீரோ கூட பேசிக்கிட்டு இருக்கும். நம்ம ஹீரோ இது கிட்ட இருக்க டெத் கீயை எடுத்துக்கலாம், எடுத்துட்டு இந்த மான்ஸ்டரை தன்னோட ஃபெமிலியர் ஸ்பிரிட்டா மாத்திக்கலாம்னு நினைப்பான். ஆனா வெளில வந்தது நம்ம ஹீரோ கண்ட்ரோல் பண்ண முடியாத லெவல்ல இருக்கும். இது வந்து நம்ம ப்ளூ ஸ்பிரிட், கியூசோஹா, அப்புறம் நம்ம ஹீரோ மூணு பேரையும் சமத்தியா அப்படியே தூக்கி போட்டு பந்தாடிரும். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போயிருப்போம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம ஹீரோ தன்னால அவங்க தாத்தாவோட அந்த ரிவெஞ்சை கம்ப்ளீட் பண்ண முடியாம போயிடுமோ அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பான். சோ அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி திரும்பி பார்ப்பான். அங்க நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டும் கியூசோஹாவும் ரொம்ப வருத்தத்தோட நம்ம ஹீரோவை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்பதான் நம்ம ஹீரோவுக்கு தோணும், இவங்க செத்தும் கூட வெஞ்ச்ஃபுல் ஸ்பிரிட்டா மாறியும் தங்களோட ரிவெஞ்சை கம்ப்ளீட் பண்ணணும்னு சுத்திக்கிட்டு இருக்காங்க. செத்ததுக்கு அப்புறமும் கூட அவங்களோட ரிவெஞ்ச் வேணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க நினைக்கிறாங்க. ஆனா உயிரோட இருக்கிறனா என்னோட ரிவெஞ்ச் வேணான்னு சொல்லி யோசிக்கிறேனா, என்னோட பகை அந்த அளவுக்கு கம்மியா என்ன, என்னோட கோவம் அவ்வளவுதானா, இல்ல இல்லன்னு சொல்லி தன்னோட மொத்த கோவத்தையும் வெளில எடுத்துட்டு வருவான். தன்னோட கோவத்தை வெளில எடுத்துட்டு வரும்போது தன்னோட கீயும் அப்படியே சர்ஜ் ஆக ஆரம்பிக்கும். அதனாலேயே அவனோட மொத்த கீயும் வெளில வர ஆரம்பிக்கும். தன்னோட கீன் ஸ்வாட் கீயை இன்னமும் கான்சென்ட்ரேட் பண்ணுவான். என்ஹான்ஸ்டு கீயா மாறும். அதோட கலர் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இப்ப அந்த ஒரு ஸ்வாட் கீயை யூஸ் பண்ணி மூன்லெஸ் ஒயிட் ஸ்வாட் டெக்னிக்கை யூஸ் பண்ணுவா. இப்ப இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ண உடனே அந்த பீஸ்ட் புடிச்சு வச்சதுல இருந்து எப்படியோ தப்பிச்சு வெளில வந்துருவா. இப்ப இந்த பீஸ்ட் மறுபடியும் சொல்லும், நான் ஏற்கனவே இதை கவனிச்சேன் தான், இருந்தாலும் நீ உண்மையிலேயே டெத் கீயை ஹேண்டில் பண்ற, அதுவும் நான் எதிர்பார்க்காத லெவல்ல ஹேண்டில் பண்ற, ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கு. உன்னை அப்படியே பிடிச்சு உன்னை வச்சு நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறேன், அப்பதான் இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு தெரியும்னு சொல்லி தன்னோட பவரை ஸ்லைட்டா யூஸ் பண்ணும். இப்ப இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோ யோசிப்பான், தன்னால இவ்ளோ பண்ணியும் கூட இந்த பவர் கேப்பை கொஞ்சம் கூட க்ளோஸ் பண்ண முடியலையா, இன்னும் எவ்வளவுதான் நான் பவரை வெளில கொண்டு வரணும்னு சொல்லி அப்படியே கத்திக்கிட்டு போவான். இதை எப்படியாவது முடிக்கணும்னு நம்ம ஹீரோ நினைக்கும் போது கரெக்டா நம்ம ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக நம்ம ப்ளூ ஸ்பிரிட் அதோட பவரை யூஸ் பண்ணும். இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோக்கே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும்.
இப்ப ப்ளூ ஸ்பிரிட் போய் இந்த பீஸ்டை புடிச்சு வைக்க ஆரம்பிச்சிரும். இப்ப நம்ம ஹீரோவை பார்த்து, மோர்டல் இந்த இடத்துல இருந்து ஓடிரு அப்படின்னு சொல்லும். நம்ம ஹீரோவும் என்ன ஏதுன்னு யோசிக்காம அந்த இடத்துல இருந்து ஓட ஆரம்பிச்சிருவான். அப்ப நம்ம ஹீரோ திரும்பி பார்ப்பான். எதுக்காக எதுக்காக ப்ளூ ஸ்பிரிட் என்ன காப்பாத்துறதுக்காக வந்துச்சு? இது என்னோட ஃபெமிலியர் ஸ்பிரிட்ன்றதுனாலயா? இல்ல இல்ல நான் அதோட ரிவெஞ்சை கம்ப்ளீட் பண்ணிடுவேன்றதுனாலயா? அதுவும் கிடையாது. அப்ப எந்த காரணத்துக்காக ப்ளூ ஸ்பிரிட் என்னைய காப்பாத்துறதுக்காக வரணும்? தனக்கு இந்த காரணம் புரியவே இல்லையேன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே மறுபடியும் நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டை புடிச்சு வச்சுக்கிட்டு, உன்னை சாப்பிட்டாதான் என்னோட பசி தீரும், உன்னை சாப்பிட்டே தீருவேன்னு சொல்லி திரும்பியும் தன்னோட ப்ளூ ஸ்பிரிட்டோட அந்த ஸ்பிரிச்சுவல் பவரை இந்த பீஸ்ட் உரிய ஆரம்பிச்சிரும். இப்ப ப்ளூ ஸ்பிரிட்டை திரும்பி பார்க்கும்போது அப்பயும் நம்ம ப்ளூ ஸ்பிரிட் நம்ம ஹீரோவை பார்த்து, நீ இந்த இடத்துல இருந்து ஓடி இருந்தா சொல்லும். அப்ப அவன் என்ன யோசிச்சானோ தெரியல, இந்த இடத்துலதான் இருந்தாகணும், கண்டிப்பா இந்த பீஸ்டை எதிர்த்து எதிர்த்து தான் ஆகணும்னு சொல்லி திரும்பிடுவான். இப்ப திரும்பினதும் தன்னோட விரல்கள்ல கான்சென்ட்ரேட்டட் கீ, அந்த என்ஹான்ஸ்டு கீயை கொண்டு வருவான். கொண்டு வந்து தன்னோட உடம்புலே குத்திடுவான். இதை கொஞ்சம் கூட இந்த பீஸ்டும் சரி ப்ளூ ஸ்பிரிட்டும் சரி எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. இப்போ நம்ம ஹீரோ அந்த பீஸ்டை பார்த்து சொல்லுவான், நீ இங்கேயே தான் இருக்க போற அப்படின்னு சொல்லுவான். இதை பார்த்ததும் பதறி போன அந்த பீஸ்ட் ப்ளூ ஸ்பிரிட்டை விட்டுட்டு டக்குன்னு நம்ம ஹீரோவை பிடிக்கிறதுக்காக ஓடி வரும். அடச்சை கிரேசியான ஆளு, நீ ஏன்டா இப்படிலாம் பண்ற அப்படின்னு சொல்லி அவனை போட்டு திட்டிக்கிட்டு இருப்பான். இவன் ஒருவேளை செத்து போயிட்டான், இந்த பீஸ்டால வெளியே போக முடியாது, என்ன பண்றதுன்னு தெரியாம அதுவே ஒரு மாதிரி பதறிக்கிட்டு இருக்கும். அப்ப இந்த பீஸ்டோட கையை பிடிச்சிட்டு நம்ம ஹீரோ சொல்லுவான், அப்பாடியோ உன்னோட கையை பிடிக்கிறதுக்கே எவ்வளோ பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்னு. இப்பதான் நம்ம ஹீரோ இது எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கான்னு அதுக்கு தெரிய வரும். நம்ம ஹீரோ உடனே மறுபடியும் ரிச்சுவல் ஆஃப் அட்டாச்மெண்ட்டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சு அதோட கீ எல்லாத்தையும் எடுக்க ஆரம்பிச்சிருவான். ஆக்சுவலா இந்த ரிச்சுவல் ஆஃப் அட்டாச்மெண்ட்டை நம்ம ஹீரோ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் இந்த பீஸ்ட் ஏதோ ஒரு காரணத்துக்காக பயப்படும். இந்த ரிச்சுவல் ஆஃப் அட்டாச்மெண்ட்டை நம்ம ஹீரோ யூஸ் பண்ணும் போதெல்லாம் அதோட கீ ஃப்ளோ இருக்குல்ல, அது ஸ்டேபிளா இல்லாம இருக்கும். இந்த ஒரு காரணத்தினாலதான் இதை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனா இப்ப பக்கத்துல வந்தோடனே நம்ம ஹீரோ கிட்ட மாட்டிடுச்சு. இப்ப இந்த பீஸ்ட் உடனே நம்ம ஹீரோவை பிடிச்சு அவனோட தலையை அப்படியே தரையில மோதும். ஆனாலும் நம்ம ஹீரோ சிரிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப நம்ம ஹீரோவை அதை அடிக்கலான்னு போகும்போது பின்னாடி இருந்து நம்ம ப்ளூ ஸ்பிரிட் வந்து, இல்ல நான் அதுக்கு விட மாட்டேன், நான் கண்டிப்பா உன்னை விட மாட்டேன், நீ என்ன ஒண்ணு அண்டர் எஸ்டிமேட் பண்ணாத அப்படின்னு சொல்லி பின்னாடி இருந்து அதுவும் வந்து தடுக்க ஆரம்பிச்சிரும். ஹா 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 ஹான்னு நம்ம ஹீரோ சிரிச்சுக்கிட்டே இருப்பான். அவன் சிரிக்கிறத பார்த்து இந்த பீஸ்டே இது வரைக்கும் தான் வாழ்க்கையிலே ஃபீல் பண்ணாத ஒன்ன ஃபீல் பண்ணும். ஃபியர், பயம். அது சிக்ஸ் டீமன்ஸ்ல ஒரு ஆளு. ஆனாலும் ஒரு சாதாரண மனுஷனை பார்த்து அது பயப்படுது. இதை பார்த்ததும் அந்த பீஸ்ட் யோசிக்கும், இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, இவன் வெறும் ஒரு சாதாரண மனுஷன், ஆனா நான் ஆயிரக்கணக்கான வருஷங்களா வாழ்ந்த ஒரு பவர்ஃபுல்லான பீயிங், நான் உன்னை பார்த்து பயப்படுறேனா, இது எல்லாத்தையும் நீயே தான் கொண்டு வந்தேன்னு சொல்லி தன்னோட ஆஸ்ட்ரல் பாடியை வெளில எடுத்துட்டு வரும். இந்த ஆஸ்ட்ரல் பாடின்றது அதோட சோல் மாதிரி. சோ இந்த ஒரு சோலை நம்ம ஹீரோட உடம்புக்குள்ள புகுத்த ட்ரை பண்ணும். இப்ப இதனால நம்ம ஹீரோட ஸ்பிரிட் வெளில போக ஆரம்பிச்சிரும். இதை நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டும் கவனிச்சிரும். இப்படியே போச்சுன்னா நம்ம ஹீரோவை அதுக்கு மேல காப்பாற்றவே முடியாதுன்னு தெரிஞ்சு இதை தடுக்கிறதுக்காக நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டும் ஓடி வரும். ஆனா இந்த ஆஸ்ட்ரல் பாடி உள்ள போச்சுல, அந்த சோல் உள்ள போய் நம்ம ஹீரோவோட உடம்புக்குள்ள சீல் பண்ணி இருக்கிற அந்த ஒரு விஷயத்த பார்க்கும், டீமன் சீல். அதை பார்த்ததும் டக்குன்னு பயந்து போய் அது திரும்பி வெளில வந்துரும். என்னாச்சு, எப்படி இதெல்லாம் எப்படி உன் உடம்புக்குள்ள அது எப்படி இருக்கு, யார் நீ அப்படின்னு கேட்கும். நீ என்ன பேசுறேன்னு எனக்கு புரியலையே நம்ம ஹீரோ கேட்கும்போது டக்குன்னு அதோட பயம் கொஞ்சம் கொஞ்சமா அதோட ட்ரூ ஃபார்மை வெளில எடுத்துட்டு வர ஆரம்பிச்சிரும். அந்த ட்ரூ ஃபார்மை பார்த்து நம்ம ஹீரோவுக்கும் ப்ளூ ஸ்பிரிட்க்கும் அதிர்ச்சியா இருக்கும். இப்ப அதோட உண்மையான ஃபார்ம் வந்ததுக்கான காரணம் நம்ம ஹீரோவை பார்த்து அது ரொம்ப பயப்பட்டிருக்கும். அதாவது நம்ம ஹீரோக்குள்ள இருக்கிற அந்த விஷயத்தை பார்த்து ரொம்ப பயந்து போயிருக்கும். அந்த ஒரு காரணத்தினால அதோட கண்ட்ரோலை மீறி தானாவே அந்த உண்மையான ஃபார்ம் மேனிஃபெஸ்ட் ஆயிடுச்சு. இப்ப உடனே இந்த பீஸ்டும் சொல்லும், என்னோட உண்மையான ஃபார்மை மேனிஃபெஸ்ட் பண்ண வச்சுட்டியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு. அப்பதான் ஒரு விஷயத்தை கவனிக்கும். நம்ம ஹீரோ அவன் கையில அந்த ரிச்சுவல் ஆஃப் அட்டாச்மெண்ட்டை யூஸ் பண்ற மாதிரி தெரியும். ஆனா அத அந்த பீஸ்ட் மேல யூஸ் பண்ண மாட்டான். ஏன் மேல யூஸ் பண்ணாம இதை எங்க இருந்து யூஸ் பண்றான்னு சொல்லி திரும்பி பார்க்கும். பார்த்தா அந்த இம்மோர்டல் ஸ்பிரிட் வுட்ஸ் அந்த பாக்ஸ் இருக்குல்ல, அதுல யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்ப அதுல அது கிட்ட இருந்த அந்த டெத் கீயை எடுத்துக்கிட்டு இருப்பான். முதல்ல இந்த பீஸ்ட் இருக்குல்ல, இது எப்படி இந்த பாக்ஸை உடைச்சிட்டு வெளில வந்துச்சு அப்படின்னா, அந்த பாக்ஸ்ல ஏற்கனவே ஒரு சின்ன கிராக் இருந்திருக்கும். அது வழியா லீக் ஆன டீமன் டீமனிக் கீயை நம்ம ஹீரோ அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருப்பான். அப்படி அப்சர்வ் பண்ணும்போது இந்த சான்ஸை யூஸ் பண்ணி தன்னோட மொத்த டீமனிக் கீயையும் வெளில கொண்டு வந்திருக்கும். சோ அப்படி வெளில கொண்டு வந்து அது மூலமா தன்னோட கீயை அந்த பாக்ஸ் மேலையும் அந்த சீல் மேலையும் யூஸ் பண்ணியிருக்கும். அப்படி யூஸ் பண்ணதுனால மட்டும்தான் அது ரெண்டும் டீஆக்டிவேட் ஆயிருக்கும். இந்த பீஸ்டும் வெளில வந்திருக்கும். இப்ப அதோட டெத் கீ இருக்கிறதுனால தான் அது டீஆக்டிவேட் மோட்லயே இருக்கு. இப்ப அதுகிட்ட இருந்த அந்த டெத் கீயை மறுபடியும் எடுத்துட்டா அது மறுபடியும் ஆக்டிவேட் ஆயிடும். இதை நம்ம ஹீரோ ஆரம்பத்திலே கவனிச்சிருப்பான். கரெக்டான டைம் வரட்டும் தான் வெயிட் பண்ணுவான். இப்ப அது கிட்ட இருந்த அந்த டெத் கீயை ரிச்சுவல் ஆஃப் அட்டாச்மெண்ட்டை யூஸ் பண்ணி கரெக்டா மொத்தமா வெளில எடுத்துருவான். சீல் கிட்ட இருந்தும் அந்த பாக்ஸ் கிட்ட இருந்தும். இவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான பீஸ்டை அடக்கிற அளவுக்கு அந்த ஒரு சீல் இருக்குன்னா டெத் கீயை எடுத்தாலே போதும், அது தானாவே ஆக்டிவேட் ஆயிடும்ன்றது நம்ம ஹீரோவுக்கு தெரியும். அவ்வளவுதான். அது தானா ஆக்டிவேட் ஆன உடனே அந்த பீஸ்டை மறுபடியும் அந்த சீல் உள்ள இழுக்க ஆரம்பிச்சிடும். இந்த சீலாலலாம் என்னைய ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு ஓவரா இந்த பீஸ்டும் பேசிட்டு ரொம்ப தாக்கு பிடிச்சு நிற்கும். கரெக்டா ரெண்டு பேரும் நம்ம ஜியோங்கும் நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டும் ஜம்ப் பண்ணி வந்து ஒரே நேரத்துல ஒரு உத கொடுத்து அந்த பீஸ்டை மொத்தமா அந்த சீல்குள்ளே தள்ளிடுவாங்க. திரும்பியும் உன்னை பார்க்காம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி அதை வழி அனுப்பி வைப்பாங்க. அவ்வளவுதான். திரும்பியும் அந்த சீல்குள்ள போய் மாட்டி அந்த சீலும் அந்த பாக்ஸ்குள்ள போய் மொத்தமா எல்லாமே க்ளோஸ் ஆயிடும். ஏற்கனவே இருந்த கிராக்கும் இப்ப இல்லாம போயிடும். அவ்வளவுதான். இந்த பீஸ்டை ஒரு வழியா புடிச்சிட்டாங்க. நம்ம ஹீரோ எப்படியோ இது எல்லாத்துல இருந்தும் தப்பிச்சிட்டான். இப்ப நம்ம ப்ளூ ஸ்பிரிட் நம்ம ஹீரோவை பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். நல்ல வேளை அந்த சீல் ஒர்க் ஆயிடுச்சு, நம்ம கொஞ்சம் லக்கியா இருந்துட்டோம், மோர்டல் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது நம்ம ஹீரோ எதுவுமே பேச மாட்டான். பார்த்தா அவனோட ஸ்கின் இருக்குல்ல, அதுல சின்ன சின்ன கிராக்ஸ் வர ஆரம்பிக்கும். என்னது கிராக்ஸா? இது மெட்டாமார்பாசிஸ் ஆச்சே, இது எப்படி இவனுக்கு நடக்குதுன்னு நம்ம ப்ளூ ஸ்பிரிட்க்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். இந்த மெட்டாமார்பாசிஸ் அப்படின்றது என்னன்னா, நார்மலா ஒருத்தவங்க சுப்ரீம் பீக் லெவல்ல இருந்து அடுத்த கட்டத்தை என்லைட்மெண்ட் அடைஞ்சு போகும்போது அவங்க பாடியில இருக்கிற பிளாக் ஆன எல்லா மெரிடியன்ஸுமே ஓப்பன் ஆகும். அதனால அவங்க இன்னும் அதிகப்படியான கீயையும் ஹேண்டில் பண்ணுவாங்க, இன்னும் எஃபிஷியன்டாவும் ஹேண்டில் பண்ண கத்துக்கிடுவாங்க. சோ இந்த ஒரு விஷயத்த காட்டுறதுக்கான ஒரு அறிகுறி தான் இந்த மெட்டாமார்பாசிஸ். ஆனா இது நடக்கும்போது அவங்க எவல்யூஷனரி லெவல்ல தான் ரீச் பண்ணுவாங்க. ஆனா நம்ம ஹீரோ இன்னும் அந்த லெவலுக்கு போகவே இல்லை. இருந்தாலும் அந்த பீஸ்ட் கிட்ட இருந்து அவன் அதிகப்படியான எனர்ஜியை எடுத்திருக்கான்ல, சோ அந்த எனர்ஜியை இவன் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதுக்காக இவன் பாடியை இந்த சேஞ்சை அண்டர்கோ பண்ணுது. மேபி நார்மலான மார்ஷியல் மாஸ்டர் மாதிரி இல்லாம ஒரு வித்தியாசமான மார்ஷியல் மாஸ்டர் உருவாகிறத தான் நானும் பாத்துக்கிட்டு இருக்கேனோன்னு இந்த ப்ளூ ஸ்பிரிட்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். இப்ப நம்ம ஹீரோ எல்லாம் முடிஞ்சு தன்னோட கண்ணை ஓபன் பண்ணுவான். அவனோட பாடி ரொம்ப ரொம்ப லைட்டா ஃபீல் ஆகும். அவனோட கையையுமே அவனால நல்லா யூஸ் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி போட்ட சண்டையில இருந்து அவன் எந்த விதமான இன்ஜூரிஸையுமே ஃபீல் பண்ண மாட்டான். அவனுக்கு பெயினுமே இருக்காது. ஏன் அவன் சுப்ரீம் பீக் லெவலுக்கு போயிட்டான்றது அவனுக்கே கொஞ்சம் ஃபீல் ஆகும். அவன் ஸ்ட்ராங்கா மாறிட்டான்றது அவனுக்கும் தெரியும். இப்ப இந்த ஸ்ட்ராங்கா மாறிட்டான் அப்படின்றத யோசிக்கும் போதுதான் இதுக்கு முன்னாடி அவன் ஷாமான் சோ கூட பேசின ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரும். நம்ம ஹீரோ ஷாமான் சோ கிட்ட என்ன கேட்டிருப்பானா, இந்த எட்டர்னல் பீஸ்ட் எதையுமே நம்மளால ஃபெமிலியர் ஸ்பிரிட்டா எடுத்துக்க முடியாதாமே, அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பான். ஷாமான் சோவும் இதை கேட்டுட்டு, நீ இதை எங்க இருந்து கேட்டேன்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் அது ஒண்ணும் முடியாத காரியம் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு பேரு இந்த எட்டர்னல் பீஸ்டை தங்களோட ஃபெமிலியர் ஸ்பிரிட்டா மாத்திருக்காங்க. அந்த மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அதுல இருக்கிற ஒருத்தரை தான் இந்த ஷாமான்ஸ் எல்லாருமே காட் அப்படின்னு சொல்லுவாங்களாம். சோ அந்த லெவல்ல இருக்கிற ஒரு ஷாமானா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒருத்தர். இருந்தாலும் நீ எதையுமே அதை பத்தியெல்லாம் நீ கவலைப்பட்டுக்க தேவையில்ல. ஏன்னா அதுல ஒருத்தர் அப்படின்னு அவர் சொல்ல வரும்போது அந்த கதையை அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டு அவங்க இருக்காங்கன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோ, இப்போதைக்கு உனக்கு அது தெரிஞ்சா போதும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்ப அதை தான் நம்ம ஹீரோ யோசிச்சு பார்ப்பான். இப்ப அந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்கன்னா தன்னாலே அதை பண்ணியிருக்க முடியும், இன்னும் தான் அந்த லெவல்ல வரல, போக போக அந்த லெவல்ல வந்துருவோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப டக்குன்னு மோர்டல் அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்கும். நம்ம ஹீரோ உடனே திரும்பி பார்ப்பான். பார்த்தா அந்த இடத்துல நம்ம ப்ளூ ஸ்பிரிட் ஒரு மோசமான நிலைமையில இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ப்ளூ ஸ்பிரிட் இந்த இடத்துல இருந்து அப்படியே மறைஞ்சு போயிட்டு இருக்கும். இப்ப நம்ம ஹீரோவும் ப்ளூ ஸ்பிரிட்டை வந்து பார்ப்பான். ப்ளூ ஸ்பிரிட் இவனை பார்த்து சொல்லும், மெட்டாமார்பாசிஸா உண்மையிலேயே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு, இருந்தாலும் உன்னை வெளில இருந்து பார்க்கும்போது நீ அவ்வளவு சேஞ்ச் ஆன மாதிரி தெரியலையே, மேபி அந்த எவல்யூஷனரி லெவலை நீ ரெண்டு ரெண்டு வருஷத்துல ரீச் பண்ணிடுவன் தான் எனக்கும் தோணுது அப்படின்னு சொல்லும். உன்னோட எனர்ஜி ரொம்ப குறைஞ்சு போச்சே அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கும்போது, ஆமா உன்னை காப்பாத்த நான் ட்ரை பண்ணல, இருந்தாலும் நீ எனக்காக பரிதாபப்படணும்னு அவசியம் கிடையாது, ஏன்னா நீ எனக்கு அதுக்கு பதிலாக ஏதாவது தருவேன்னு சொல்லியெல்லாம் நான் இது எதையுமே பண்ணல அப்படின்னு சொல்லும். எதுக்காக என்னைய காப்பாத்தின அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கும்போது, நீ இறந்து போயிட்டீன்னா அத்தோட எல்லாமே முடிஞ்சு போயிடும், நான் மறைஞ்சு போக போறதை நினைச்சு நீ கவலையா இருக்கியா என்ன, நீ ரொம்பலாம் கவலைப்பட தேவையில்ல, ஏன்னா நீ கவலையா இருப்பியான்னு கூட எனக்கு கொஞ்சம் டவுட்டு தான், இருந்தாலும் எனக்காக ஒரே ஒரு விஷயம் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நீ ப்ராமிஸ் பண்ணு, அந்த ரிவெஞ்ச் அப்படின்னு சொல்லும். சொல்லும் போது அதோட கண்ணுல இருந்து அப்படியே கண்ணீர் வர ஆரம்பிச்சிடும். இப்ப நம்ம ஹீரோவும் டக்குன்னு ப்ளூ ஸ்பிரிட்டோட கையை பிடிச்சு இது எல்லாத்தையும் நீ ரெக்கவர் ஆனதுக்கு அப்புறம் சொல்லு அப்படின்னு சொல்லி டக்குன்னு தன்னோட கீயை ப்ளூ ஸ்பிரிட்க்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவான். சோ நம்ம ஹீரோ அவன்கிட்ட இருக்கிற அந்த டெத் கீயை ப்ளூ ஸ்பிரிட்க்கு கொடுப்பான். அதையும் அதிகப்படியான கான்சென்ட்ரேஷன்ல கொடுப்பான். அப்படி கொடுக்கறது மூலமா நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டும் கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சிடும். ரொம்ப வேக வேகமா இந்த ரெக்கவரி நடக்கும். அதுவும் இல்லாம நம்ம ப்ளூ ஸ்பிரிட் அடுத்த லெவலுக்கும் போக ஆரம்பிச்சிரும். நேவி ஸ்பிரிட்டோட லெவல்.
இப்ப நம்ம ப்ளூ ஸ்பிரிட்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும், என்ன நடந்துச்சு அப்படின்னு. நம்ம ஹீரோவும் பரவாயில்லையே நீயும் அடுத்த லெவலுக்கு போயிட்டியே அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்ப ஏற்கனவே அந்த ஷாமான் கிட்ட இருந்து கிடைச்ச புக் இருக்குல்ல, அதுல நம்ம ஹீரோ இதை பத்தி படிச்சிருப்பான். ஒரு ப்ளூ ஸ்பிரிட்டால இல்யூஷனை கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு நேவி ஸ்பிரிட்டால அந்த இல்யூஷனை ரியாலிட்டிக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணி எடுத்துட்டு வர முடியும். ஒரு டீமனிக் பீஸ்டோட கம்பேர் பண்ற அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒண்ணு தான் இந்த நேவி ஸ்பிரிட். இப்ப நம்ம ஹீரோவும் நம்ம ப்ளூ ஸ்பிரிட் பக்கத்துல வந்து, ஆமா நீ ஏதோ சொன்னியே அந்த சாகிறதுக்கு முன்னாடி என்னோட ரிவெஞ்ச் அப்படின்னு ஏதோ சொன்ன, ஆனா அதை முடிக்கல, வேணா அதை முடிக்கிறியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். உடனே அது பேசாம இருக்குமா? சரி இப்ப நீ நேவி ஸ்பிரிட்டா மாறிட்டதுனால உன்னை நேவி ஸ்பிரிட்னு கூப்பிடட்டுமா இல்ல ப்ளூ ஸ்பிரிட்னு கூப்பிடட்டுமான்னு கேட்பான். நீ என்னைய ப்ளூ ஸ்பிரிட்னே கூப்பிடு, என்னைய சும்மா கலாய்ச்சிக்கிட்டே இருக்காதன்னு கத்திக்கிட்டே இருக்கும். இப்ப இன்னொரு பக்கம் ஒரு பீஸ் அழுதுகிட்டு இருக்கும், மாஸ்டர் அப்படின்னு. யாருன்னு பார்த்தா நம்ம கியூசோஹா தான். ரெண்டு கையையும் வெட்டிடுவானுங்க, ரொம்ப பரிதாபமான நிலைமையில இருக்கும். இப்ப நம்ம கியூசோஹாவுக்கும் அவன்கிட்ட இருக்கிற மிச்ச கீயை கொடுப்பான். இப்ப கியூசோஹா அந்த காட் இருக்கார்ல, அந்த இந்த ட்ரெஷரியோட காடு, அவரை போய் பொசஸ் பண்ணிக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா வேற இருக்கும். ஆக்சுவலா ஏற்கனவே கியூசோஹா கிரீன் ஸ்பிரிட்ல இருந்து ப்ளூ ஸ்பிரிட்டா மாற வேண்டியது, நம்ம ஹீரோ தான் வந்து அதை தடுத்துருவான். இப்ப நம்ம ஹீரோ அந்த கீயை கொடுத்ததுனால நம்ம கியூசோஹா ரெக்கவர் ஆனது இல்லாம ப்ளூ ஸ்பிரிட் லெவலுக்கும் போயிடும். இப்ப கியூசோஹாவுமே கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆளா மாறிடும். அப்பதான் இந்த காட் இருக்கார்ல, அவர் ஏதோ ஒரு ட்ராப் மெக்கானிசத்தை ஆக்டிவேட் பண்றதுக்காக போயிருப்பாராம். உடனே போய் அதை தடுத்து நம்ம கியூசோஹா அவரையும் பொசஸ் பண்ணிக்கிறோம். அது மட்டும் இல்லாம ட்ரெஷரியில இருக்கிறதுனால எல்லா மார்ஷியல் ஆர்ட்ஸ் புக்கையும் படிக்கலாம்னு சொல்லி ஒரு சந்தோஷத்துல குஷியில இருக்கும் நம்ம கியூசோஹா. நம்ம ஹீரோவும் ப்ளூ ஸ்பிரிட்டும் இப்ப இந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவாங்க. இவங்க போனதுக்கு அப்புறம் நம்ம கியூசோஹாவும் திரும்பியும் போய் அந்த பீஸ்ட் இருந்த அந்த ரூமை பார்க்கும். இப்ப கியூசோஹாவும் யோசிக்கும், இது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி மாறிடுச்சா, இது உண்மையிலே ஒர்க் ஆகுமா என்ன அப்படின்னு சொல்லி. இப்ப இதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ கிளம்புறப்ப என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னா, இது இப்படியே இருக்கட்டும், இதை நம்ம எந்த விதத்திலையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், ஏன்னா இதை நான் இப்ப என்னோட ஃபெமிலியர் ஸ்பிரிட்டா எடுத்துக்கணும் ட்ரை பண்ணேன்னா இது எனக்கு தான் ஆபத்துல வந்து முடியும், நம்ம இதை பத்தி எதுவும் பண்ண வேணாம். அதே நேரத்துல மத்தவங்க யாராவது இதை பாக்குறதுக்காகவோ இதை தொட்டதுக்காகவோ வந்தாங்கன்னா நீ அதை பத்தி என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு கியூசோஹா கிட்ட சொல்லிட்டு போயிருப்பான். இருந்தாலும் இவ்வளவு ஆபத்தான விஷயத்த எதுக்காக இங்கேயே இப்படியே விடணும், இதை ஏதாவது பண்ண தேவையில்லையா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கவலையில தான் நம்ம கியூசோஹாவும் இருக்கும். இது மட்டும் கிடையாது, அந்த பீஸ்ட் வேற ஏதோ ஒரு மூணு கண்ணை பத்தி பேசுனுச்சுல, ஒரு மூணு கண்ணு இருக்கிற ஒரு ஆளு, ஷாமான் மாதிரியான ஒரு ஆளு, அவன் வேற இருக்கான், இதெல்லாம் என்ன ஆக போதோன்னு யோசிக்கும். இருந்தாலும் எல்லாத்தையும் மாஸ்டர் பாத்துக்கிருவாரு, எல்லாம் சரியா போயிடும்னா அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். இப்ப வெளில ஒரு காட் இருப்பார்ல, அவரு நம்ம ஹீரோக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. நம்ம ஹீரோ லேட்டா தான் வருவான்னு சொல்லி அந்த வீசோயோன் பொண்ணு சொல்லிட்டு தான் போயிருக்கும். இருந்தாலும் அவர் ரொம்ப லேட் ஆக்குறான், அவனுக்கு ஏதாவது ஆயிருக்குமோன்னு இந்த காடு யோசனையில இருப்பாரு. அப்ப நம்ம ஹீரோ டக்குன்னு இவர் பின்னாடி வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டீங்களோ அப்படின்னு கேட்பான். அவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருவோம். என்னாச்சு, இவன் எப்ப என் பின்னாடி வந்தான், இவன் வந்ததை நான் டிடெக்ட் பண்ணவே இல்லையே. அது மட்டும் கிடையாது, லைப்ரரிக்கு இவன் உள்ள போறதுக்கு முன்னாடி ஓரளவு இவன் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்லயாவது எனக்கு தெரிஞ்சான். இப்ப இவனோட பிரசன்ஸையும் சரி இவனோட கீயையும் சரி என்னால டிடெக்ட் பண்ணவே முடியல. இப்ப இவன் எந்த லெவல்ல இருக்கான்னு என்னால சொல்லவே முடியல. இவனோட பிரசன்ஸும் கீயும் ரொம்ப ரொம்ப ஃபெயிண்டா மாறிடுச்சு. அப்படி உள்ள என்ன புக்கை தான் இவன் படிச்சிருப்பான்? இந்த ஃபைனல் ட்ரையல் என்ன ஆக போகுதுன்னே எனக்கு தெரியலன்னு அவர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு.
இப்ப இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அன்னைக்கு நைட்டு ஃபைவ் கிங்ஸ்லயே டாப் கிங்கான லைட்னிங் ஃபிஸ்ட் கிங் டார்க் செக்ட்டுக்கு போயிட்டு இருப்பாரு. ஸோ இந்த டார்க் செக்ட் மூணு செக்ட்ல கொஞ்சம் பவர்ஃபுல்லான செக்ட். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்ல, மொத்தம் அஞ்சு கிங்கு, மூணு செக்ட், நாலு வேலி மாஸ்டர் அப்படின்னு அந்த ரிவார்டுக்கு பத்தி. ஸோ அந்த ஒரு செக்ட்டுக்கு தான் இப்ப இவரும் போயிருப்பாரு. இப்ப அங்க போயிட்டு இந்த செக்ட் லீடரை பாக்குறதுக்காக போயிருப்பாரு. அந்த செக்ட் லீடரும் அந்த இடத்துக்கு வருவாரு. அவரை பார்த்ததும் நீங்க இன்னமும் இந்த மேக்கப்பை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாரு. அதுதானே ரூல் அப்படின்னு அவரும் சொல்லுவாரு. ஸோ நான் ஏற்கனவே ஹிடன் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பத்தி சொல்லியிருப்பேன்ல, ஆர்த்தடாக்ஸுக்கு எப்படி ஒரு ஹிடன் ஃபோர்ஸோ அந்த மாதிரி இந்த ஹெவன் அர்த் அசோசியேஷனுக்கு இந்த டார்க் செக்ட். ஸோ இந்த டார்க் செக்ட் இன்ஃபர்மேஷனையும் அசாசினையும் ஹேண்டில் பண்றவங்க. இன்ஃபர்மேஷனை ஹேண்டில் பண்றாங்க அப்படின்றதுனால இந்த செக்ட் லீடரோட முகம் கான்பிடென்ஷியலா இருக்கணுன்றதுக்காக இவரோட முகத்தை யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. இது இவங்க அசோசியேஷனோட ஒரு ரூல். இந்த அசோசியேஷன் லீடர் இருக்கார்ல, அவரை தவிர இவரோட உண்மையான முகமும் இவர் உண்மையிலேயே பையனா பொண்ணா அப்படின்றதும் யாருக்குமே தெரியாது. அவர் எப்பயுமே இந்த மாதிரி ஒரு மேக்கப்பையும் ஒரு வேஷத்தையும் போட்டு தான் சுத்திக்கிட்டு இருப்பாரு. இப்ப இந்த செக்ட் லீடரும் கேட்பாரு, இங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு. அப்ப இந்த ஃபிஸ்ட் கிங்கும் ஒரு பெரிய ஒயின் பாட்டில் எடுத்து வைப்பாரு. டாப் ஸ்காலர் ரெட்னு சொல்லப்படுற இது ஒண்ணு ரேரான ஒயினா. சோ இந்த ஒரு ஒயினை லஞ்சமா தான் டார்க் செக்ட் லீடருக்கு கொடுப்பாரு. அதுவும் எதுக்காக தெரியுமா? இந்த கார்ப்ஸ் பிளட் வேலியோட ஃபைனல் ட்ரையல் இருக்குல்ல, அந்த ட்ரையல்ல நம்ம டார்க் செக்டோட லீடர் ஒரு பெரிய உதவியை பண்ணணுமா. அந்த முக்கியமான உதவிக்கான ஒரு சின்ன பரிசு தான் இந்த ஒயினா. இப்ப இதை கேட்டதுமே நம்ம டார்க் செக்ட் லீடர் என்னன்றதை முடிவு பண்ணிடுவாரு. நான் ஒரு டிசிப்ளை விட்டு கொடுக்கணும்னு சொல்றீங்க அதானே அப்படின்னு. ஆக்சுவலா இந்த ஃபைனல் ட்ரையல் பத்தி நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்ல, இந்த ஃபைனல் ட்ரையல்ல சண்டை போடுறாங்கல்ல, இவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து இவங்க அந்த ஃபைவ் கிங்ஸ், மூணு செக்டோட லீடர், அந்த நாலு வேலி மாஸ்டர், இவங்களோட யாரோட அசிஸ்டண்டா வேணாலும் மாறலாம், அவங்களோட டிசிப்ளா மாறலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். இப்ப தனக்கு தேவையான ஒரு பையனை இவர் எடுத்துக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் அதை பத்தி பேசுறதுக்காக இந்த ஃபிஸ்ட் கிங்கும் இங்க வந்திருக்காரு. ஆனாலும் நம்ம டார்க் செக்டோட லீடர் சொல்லிடுவாரு, என்னால இதை ஏத்துக்க முடியாது, ஏன்னா எனக்கு ஒரு சில ரீசன்ஸ் இருக்கு. இருந்தாலும் இவ்வளவு ஒரு ரேரான ஒயினை நீங்க அன்போட வந்து கொடுத்த காரணத்துக்காக நீங்க எந்த டிசிப்ளின் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க, நான் அதை கேட்டதுக்கு அப்புறம் இதை பத்தி முடிவு பண்றேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப இந்த ஃபிஸ்ட் கிங்கும் வேற வழியே கிடையாது, அவனோட பேரை சொல்லிதான் ஆகணும்னு சொல்லி அந்த பி கிங்கோட பேரை தான் சொல்லுவாரு. அந்த குண்டா ஒரு பையன் இருந்தால, சோ அவனை தான் தன்னோட டிசிப்ளா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஃபிஸ்ட் கிங் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னா இந்த ஃபிஸ்ட் கிங்கோட மார்ஷியல் டெக்னிக் இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான பாடி தேவையா அதை கத்துக்கிறதுக்கு. இதுக்கு முன்னாடி அவரோட டிசிப்ளா இருந்த பையன் இதை கத்துக்க ட்ரை பண்ணதுனாலயே அவனோட கை காலை அவனால அசைக்க முடியாம போயிடுச்சான். சோ அந்த ஒரு காரணத்தினாலதான் இந்த பி கிங்க செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனா இதை கேட்ட உடனே இந்த டார்க் செக்டோட லீடர் ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஏன்னா எனக்கு தேவை ஒரு பையன் கிடையாது, ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லுவாரு. சோ இந்த ஃபைனல் ட்ரையல்ல இருக்கிற ஒரே ஒரு பொண்ணு அந்த மோகுவா தான். சோ மோகுவா பொண்ணை தான் இந்த டார்க் செக்டோட லீடர் எய்ம் பண்ணியிருப்பாரு அவரோட டிசிப்ளா எடுத்துக்கணும் அப்படின்னு. ஆனா இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கிறது நம்ம ஃபிஸ்ட் கிங்குக்கு தெரியும். அது என்னன்னா, சவுண்ட் வேலி மாஸ்டர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, ஒரு அம்மா. அந்த அம்மாவும் இதே பொண்ணை தான் குறி வச்சிருப்பாங்க. சோ நம்ம டார்க் செக்டோட லீடருக்கு கண்டிப்பா இதை செலக்ட் பண்றப்ப ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபிஸ்ட் கிங்கும் இதை நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவாரு. இப்ப எல்லாரும் இந்த மோகவா பத்தி பேசின உடனே டக்குன்னு நம்ம மோகவாவுக்கே ஒரு மாதிரி யோசனை வர ஆரம்பிச்சிரும், யாரும் தன்னை பத்தி பேசுறாங்களோ அப்படின்னு. நம்ம ஹீரோ உடனே என்னாச்சு அப்படின்னு கேட்பானா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரி நீ எதுக்காக இங்க என்னைய வர சொன்ன, எதுக்காக என்னைய பார்க்கணும்னு சொல்லி இந்த நேரத்துல கூப்பிட்டுருக்க அப்படின்னு சொல்லி இந்த மோகவா கேட்கும். நம்ம ஹீரோ உடனே சொல்லுவான், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீ என்னைய எடுத்துப்பியான்னு கேட்கறதுக்காக தான் நான் உன்னை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். என்னது எடுத்துக்கணுமா, அது என்னது, அச்சச்சோ இந்த நேரத்துல கூப்பிட்டுருக்கானே, இவன் என்ன இப்படி தப்பா பேசிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி நம்ம மோகவாவுக்கு கொஞ்சம் பதட்டம் ஆயிடும். நம்ம ஹீரோ உடனே ஒரு டியூவல்ல ஆப்போனண்டா எடுத்துப்பியான்னு கேட்கறதுக்காக தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். ட்ரைனிங்கா அப்படின்னு கேட்கும்போது ஆமான்னு சொல்லிடுவான். ச்சே நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோ அப்படின்னு இந்த மோகவாவுக்கே கொஞ்சம் எம்பாரசிங்கா இருக்கும். இருந்தாலும் ஒரு டியூவல்ல நம்ம ஹீரோ கூட இது வரைக்கும் அது சண்டை போட்டதே கிடையாது. நம்ம ஹீரோவை இதுக்கு முன்னாடி அது தோக்கடிக்கணும்னு தான் நினைச்சிருக்கே தவிர நம்ம ஹீரோவை கொல்ற அளவுக்கு வந்து சண்டை போடணும்னு அது நினைச்சதே கிடையாது. அதுவும் இல்லாம அதோட மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல நம்ம மோகுவாவுக்கும் நிறைய கான்பிடன்ஸ் இருக்கும். சோ நம்ம ஹீரோ கூட சண்டை போட்டா கண்டிப்பா நம்ம ஹீரோவை அதால ஜெயிக்க முடியும்னு அதுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். இப்போ உடனே நம்ம ஹீரோவும் சரி உன்னால முடிஞ்ச அளவுக்கு என்ன வேணாலும் ட்ரை பண்ணி என்ன கொல்ல ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லுவான். ஒருவேளை நீ ஜெயிச்சிட்ட, நீ ஒருவேளை என்னை தோக்கடிச்சிட்ட அப்படின்னா கண்டிப்பா நான் உன்கிட்ட ஒரு பாய்சன் கொடுத்தேனே அதுக்கான மாத்து மருந்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே இந்த மோகுவாவும் சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிரும். கரெக்டா நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணலான்னு வரும்போது நம்ம ஹீரோ அதோட சைட்ல போய் அதோட கழுத்துல தன்னோட விரலை வைப்பான். ஆ ரொம்ப ஸ்லோவா இருக்க, நீ இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பான். இப்ப நம்ம ஹீரோவும் பரவாயில்ல ஓரளவு இது கொஞ்சம் நல்லா யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான் தன்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸை பத்தி. இப்போ உடனே ப்ளூ ஸ்பிரிட்டும் சொல்லும், நீ ரொம்பலாம் ஓவரா நினைக்காத, ஏன்னா நீ வெறும் இயர்லி சுப்ரீம் பீக்ல தான் இருக்க, இன்னும் அடுத்த லெவல்ல இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க, அவங்க யாரையும் உன்னால சமாளிக்க கூட முடியாது அப்படின்னு சொல்லும். நம்ம ஹீரோவும் அப்படியே இருக்கட்டும் அப்படியே நம்புவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆக்சுவலா இத்தனை நாளா நம்ம ஜியோங்கு இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸை ஒரு டூலா மட்டும்தான் பார்த்தா, மத்தவங்கள கொல்லக்கூடிய ஒரு டூல். ஆனா இப்ப இயர்லி சுப்ரீம் பீக்குக்கு வந்த உடனே அவனுக்கு இதை பத்தி கத்துக்கணும், இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம் வர ஆரம்பிக்கும். ஆரம்பத்துல நம்ம மோகவா இருக்குல்ல, அதுக்கு நம்ம ஹீரோ அவனோட லெவல்ல இருந்த மாதிரி தான் தோணும். ஆனா இப்ப என்னடானா தன்னால தொட முடியாத அவன் லெவலுக்கு ஒரு போயிட்டானோ, தன்னால இனிமேல் அவனை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத லெவல்ல அவன் இருக்கானோ அப்படின்னு சொல்லி தோண ஆரம்பிச்சிடும். அவன் உண்மையிலே ஒரு மான்ஸ்டர்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப அடுத்த நாள் இந்த ஃபைனல் ட்ரையல் ஆரம்பிக்கிறதுக்காக எல்லாரும் ஒன்னா கூடியிருப்பாங்க. அப்ப நம்ம வேலி மாஸ்டர் ஒருத்தரை கவனிப்பாரு, டார்க் செக்டோட லீடர். நார்மலா இவர் வரவே மாட்டாரே, இவர் எதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்காரு? அதுவும் இல்லாம நான் போன தடவை பார்த்ததை விட இப்ப கொஞ்சம் வித்தியாசமா இருக்காரு, அவரோட மேக்கப்பை மாத்தி இருக்கலாம், ஆனா இவர் தான் டார்க் செக்டோட லீடர்னு என்னால கண்டிப்பா சொல்ல முடியும், இவர் எதுக்காக இங்க வந்திருக்காருன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு.
இப்ப அடுத்து பார்த்தா இந்த வேலி மாஸ்டரோட காட்ஸ் எல்லாருமே காதை பொத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு மோசமான ஒரு சவுண்டு எல்லா பக்கமும் கேட்டுக்கிட்டு இருக்கும். அது யாரோட சவுண்டுன்னு பார்த்தா சவுண்ட் வேலி மாஸ்டர். இந்த ஹாங் யோராங்னு சொல்லப்படுற இந்த சவுண்ட் வேலி மாஸ்டர் இருக்குல்ல, இது எப்பயுமே தன்னோட இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிச்சு தன்னோட சவுண்ட் கீயை யூஸ் பண்ணி இந்த மாதிரி யாராலையும் கேட்க முடியாத ஒரு சவுண்டை கொடுக்கும். அவங்க ஓரளவு ஸ்ட்ராங்கா இல்லைன்னா அவங்களால இந்த சவுண்டை ரெசிஸ்ட் பண்ணவே முடியாது. அவங்க காதெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிரும். ரொம்ப நேரம் கேட்டா அவங்களுக்கு மயக்கம் கூட வரும். இந்த ஒரு ஹாபியை நீ விட்டுரு, இனிமேல் இதை நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒய்ஸ் அசோசியேஷன் லீடரே சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அப்பயும் இந்த அம்மா இதை பத்தி எல்லாம் கேட்காம இதை கண்டுக்காம அப்பயும் இதை பண்ணிட்டு தான் இருக்கு. இப்ப ஒரு கட்டத்துல எல்லா காட்ஸும் ஒரு மாதிரி அப்படியே ரொம்ப மோசமா போயிடுவாங்க. வேற வழியே கிடையாது, தான் தான் ஏதாவது பண்ணி ஆகணும்னு நம்ம வேலி மாஸ்டரும் சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிடுவாரு. அப்ப பார்த்தா நம்ம பிளேட் கிங் அந்த இடத்துக்கு வந்து இதை கொஞ்சம் நிறுத்திக்கிறீங்களா வேலி மாஸ்டர் ஹாங்னு நம்ம பிளேட் கிங் சொல்லுவாரு. சொன்னதும் சட்டுன்னு இந்த அம்மாவும் வாசிக்கிறத நிப்பாட்டிரும். இந்த அம்மாவுக்கு நம்ம பிளேட் கிங்கை பார்த்தோன்னே டக்குன்னு ஒரு பயம். நம்ம பிளேட் கிங்கு போய் உங்களோட சீட்ல உட்காருங்கன்னோடனே இந்த அம்மாவும் போய் டக்கு டக்குன்னு குடுக்குடுன்னு ஓடி போய் உட்காந்துரும். இப்ப நம்ம பிளேட் கிங்கும் சொல்லுவாரு, நீங்க இந்த மாதிரிலாம் வாசிக்கிட்டு இருக்கிறதுனாலதான் வேலி மாஸ்டரால இந்த ஒரு கார்ப்ஸ் பிளட் வேலியோட ஃபைனல் ட்ரையல ஆரம்பிக்க முடியாம இருக்கு, கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த அம்மாவும் வாயை மூடிட்டு உட்காந்துக்கிறோம். ஆக்சுவலா ஏற்கனவே இந்த அம்மாவுக்கும் நம்ம பிளேட் கிங்க்கும் ஒரு சண்டை வந்திருக்கும். அந்த சண்டையில நம்ம பிளேட் கிங் இந்த அம்மாவை ரொம்ப கேவலமா தோக்கடிச்சிருப்பாரு. அந்த ஒரு காரணத்தினாலேயே இந்த அம்மாவுக்கு நம்ம பிளேட் கிங்கை பார்த்தா ஒரு பயம். அதனாலதான் அவர்கிட்ட பிரச்சனையே வச்சுக்காது. இருந்தாலும் நம்ம வேலி மாஸ்டருக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும், இவங்க நாலு பேரும் எதுக்காக ஃபைனல் ட்ரையலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு. இப்ப சுத்தி இருக்கிற எல்லா பசங்களுமே என்னது இவங்க நாலு பேர் வந்திருக்காங்களா, என்னாச்சு, இவங்க நாலு பேரும் நார்மலா வரமாட்டாங்களே, உண்மையிலே ஆச்சரியமா தான் இருக்குன்னு எல்லாருமே ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம வேலி மாஸ்டரும் நம்ம பிளேட் கிங்குக்கு போயிட்டு தன்னோட வணக்கங்களை சொல்லிடுவாரு. சொல்லிட்டு நீங்க இங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லுவாரு. நம்ம பிளேட் கிங் உடனே நான் எனக்குன்னு ஒரு சில ரீசன்ஸ் இருக்கு, அதுக்காக தான் நான் வந்தேன், நீங்க ஒன்னும் பெருசாக அதை கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோஸ் நிப்பாங்கல்ல அந்த பக்கம் திரும்பி பார்ப்பாரு. நம்ம ஹீரோவை பார்த்துட்டு அப்பவே நம்ம பிளேட் கிங்குக்கே ஆச்சரியமா இருக்கும். இது உண்மை அப்படின்றது அவருக்கு அப்பதான் புரியும். ஏன்னா நம்ம ஹீரோ அந்த ட்ரையல்ஸ்லயே செத்து போயிருவான்னு தான் இவரும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா அவன் உயிரோட தான் இருக்கா, உண்மையிலே இது இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்க போகுதுன்னு அவரும் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஆக்சுவலா இந்த ஒரு சாப்டர்ஸோட நம்ம ஆன்கோயிங்ல இருக்கிற எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம் மக்களே. ஸோ இதோட இதுக்கப்புறம் போடுறதுக்கு சாப்டர்ஸ் கிடையாது. இந்த வீடியோவோட இப்ப இதை நிறுத்திக்க வேண்டியதா இருக்கும். அடுத்து ரெண்டு இல்ல மூணு சாப்டர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்த வீடியோவை போடுற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் எல்லாருமே வெயிட் பண்ணி தான் ஆகணும். நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல நம்ம ஹீரோ இந்த ஃபைனல் ட்ரையல்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறான், இந்த ஃபைனல் ட்ரையலையும் ஜெயிக்க போறானா இல்லையா, யாரை அவன் சூஸ் பண்ண போறான், உண்மையிலே பாய்சன் கிங்கை சூஸ் பண்ணுவானா இல்ல வேற யாரையாவது சூஸ் பண்ணுவானா, என்ன கதை அப்படின்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.